அனைவருக்கும் வணக்கம். கற்போம் வாருங்கள் சேனலில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தலைப்பு நன்னூல் எழுத்ததிகாரம் பதவியல்ல பகுபத உறுப்புகள் பற்றி பார்த்துட்ருக்கோம். அதில் முதல் உறுப்பான பகுதியை பற்றி நேற்று வீடியோவில் பார்த்தோம். பகுதியில் பெயர் பகுதி, பண்பு பெயர் பகுதி, வினை பகுதி அப்படின்னு மூணு பார்த்தோம். அதில் பண்பு பகுதி பற்றி இன்றைக்கி நாம் பார்க்கலாம். பண்பு பகுதி அப்படிங்கிறது பண்பை உணர்த்துகின்ற பெயர்கள் இருக்கனால இது பண்பு பெயர் பகுதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பண்பை உணர்த்துகின்ற பெயர்கள், அதனால பண்பு பெயர் பகுதிகள். இது பெரும்பாலும் நிறம், வடிவம், அளவு, சுவை போன்றவற்றால் அமையும். பண்பு அப்படிங்கிறது நிறம், வடிவம், அளவு, சுவை இதை கொண்டு தான் அமையும். பண்பு பெயர்கள் பெரும்பாலும் இயல்பாகவும் திரிந்தும் அமையும். பண்பு பெயர்கள் பெரும்பாலும் இயல்பாகவும் திரிந்தும் அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இயல்பா அப்படின்னா கருமை அப்படிங்கிறது தான் இயல்பா, இயல்பான பண்பு பெயர். செம்மை அப்படிங்கிறது சென்கூட்டல் ஐ அப்படிங்கிறப்ப அது திரிந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பண்பு பெயர்கள் பெரும்பாலும் இயல்பாகவும் திரிந்தும் அமையும். அடுத்தது 4, பண்பு பகுதிகளோடு மையீறுகள் அமைவதால் இவை மையீற்று பண்பு பெயர்கள் எனவும் அழைக்கப்படுகின்றன. மேலே பார்த்தோம் கருமை செம்மை அப்படின்னா அதில் மைங்கிற விகுதி சேர்ந்து வந்திருக்கனால இது பண்பு பகுதியோடு மையீறுகள் அமைவதால் இவை மையீற்று பண்பு பெயர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பண்பு பெயர்களை மையீற்று பண்பு பெயர்கள் ஏன் சொல்கிறாங்கன்னா லாஸ்டில் மை, கருமை, செம்மை, மை விகுதியில் மைங்கிற சொல் கொண்டு எழுத்து கொண்டு முடிகிறனால இது வந்து பண்பு பெயர், மையீற்று பண்பு பெயர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது மையீற்று பண்பு பகுதிகள் மொத்தம் 25 சொல்லியிருக்காங்க. 11 + 14 மொத்தம் 25. நூற்பா 133 என்ன சொல்லுது அப்படின்னா செம்மை, சிறுமை, சேய்மை, தீமை, வெம்மை, புதுமை, மென்மை, மேன்மை, திண்மை, உண்மை, நுண்மை அவற்று எதிர் இன்னவும் பண்பிற் பகாநிலை பதமே. அதாவது செம்மை, சிறுமை, சேய்மை, தீமை, வெம்மை, புதுமை, மென்மை, மேன்மை, திண்மை, உண்மை, நுண்மை அவற்று எதிர் இன்னவும் பண்பிற் பகாநிலை பதமே. இதில் செம்மை, சிறுமை, சேய்மை, தீமை, வெம்மை, புதுமை, மென்மை, மேன்மை, திண்மை, உண்மை, நுண்மை அப்படிங்கிறது மொத்தம் 11 இருக்குது. இந்த 11ம் இதுக்கு எதிர்ப்பதமாக வர 14ம் சொல்லியிருக்காங்க. இதற்கு எதிர்ப்பதமாக வர 14 இந்த மாதிரி இருக்க சொற்கள் எல்லாமே பகுநிலையில் வர பகாநிலை சொற்கள் மாதிரி தான், பகுபதத்தில் வந்தாலும் பகாபத சொற்கள் மாதிரி தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான விளக்கம் கீழே பார்க்கலாம். இப்போ மேலே செம்மையிலேருந்து நுண்மை வரைக்கும் பார்த்தோமா, 11 பண்பு பெயர்கள் பார்த்தோம். அதற்கு எதிரான அவற்று எதிர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அதற்கு எதிரானது என்னென்னு பார்த்தோன்னா இப்போ செம்மைக்கு எதிரான வெண்மை, கருமை, பொன்மை, பசுமை. செம்மைக்கு எதிரான வெண்மை, கருமை, பொன்மை, பசுமை இது நான்கும். அடுத்தது சிறுமைக்கு எதிர்ப்பதம் எதுனா பெருமை. சேய்மைக்கு எதிர்ப்பதம் வந்து அண்மை. சேய்மைக்கு எதிர்ப்பதம் அண்மை. தீமைக்கு எதிர் வந்து நன்மை. வெம்மைனா சூடு, அதுக்கு ஆப்போசிட் என்னன்னா தன்மைனா குளிர்ச்சி. புதுமைனா பழமை. மென்மைனா வன்மை. மெலிசா அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட் வந்து வன்மை. மேன்மை அப்படின்னா உயர்ந்த, அதற்கு எதிர்ப்பதம் எதுனா கீழ்மை. திண்மை அதற்கு ஆப்போசிட் வந்து நொய்மை. உண்மைன்னா அதற்கு எதிர்ப்பதம் இன்மை. நுண்மைனா பருமை. மேலே பார்த்த 11, அது மட்டும் இல்லாமல் இப்போ கீழே பார்த்தோன்னா 15 வந்திருக்கு. வெண்மை 1, கருமை 2, பொன்மை 3, பசுமை 4, பெருமை, அண்மை, நன்மை, தன்மை, பழமை, வன்மை, கீழ்மை, நொய்மை, இன்மை, பருமை மொத்தம் 15. மேலே சொல்லியிருக்க 11, அதோட எதிர்ப்பதம் 14, எல்லாம் சேர்த்து மொத்தம் எத்தனை வந்திருக்கு? 25 வந்திருக்கு. இவற்றை போன்ற பிறவும் பண்பு பெயர்களில் இருந்து வேறு பொருள் பிரிக்க இயலாத நிலை வந்து பதம். இங்கே கொடுத்துருக்க சொற்களை வந்து பண்பு பொருள், இது எல்லாமே எதை குறிக்குது? பண்பு பொருள். இதை பிரிக்க இயலாத நிலை தான் பதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இப்பகுதி சொற்களை பகுதி விகுதி என பிரிக்கலாம். ஆயினும் மை விகுதிக்கு பண்பு பொருளன்றி வேறு பொருள் இல்லை. இப்போ செம்மை அப்படின்னா செம் கூட்டல் ஐ அப்படி பிரிப்போமா? அப்படி பிரிக்கும்போது அந்த ஐக்கு வந்து பண்பு பொருள் இது செம்மைங்கிறது கூட சேர்ந்து வந்தால் மட்டும்தான் அதுக்கு பொருள் இருக்குமா ஒழிய மற்றபடி அந்த பண்பு பெயரை தவிர வேற எந்த பொருளுமே அதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனவே பொருள் நிலையால் பகாபதம், சொல் நிலையால் பகுபதம். மேலே சொல்லியிருக்க எல்லாமே எப்படின்னா பொருள் நிலையால் பகாபதம். அதை ஏன்னா செம்மைங்கிறத செம்கூட்டல் ஐனா அது பொருள் தராது. செம்மைன்னு சேர்த்து சொன்னால் மட்டும்தான் அது ஒரு பண்பு பெயரை குறிக்கிறதா இருக்கும். இதை நம்ம பிரித்தோம் அப்படின்னா அதுக்கு கண்டிப்பாக பொருள் தராது. அந்த பொருள் நிலையால் இது என்னன்னா பகாபதம் அப்படின்னும், அதுவே சொல்நிலையால் பகுபதம். சொல்நிலையால் பகுபதம் எப்படி சொல்கிறாங்கன்னா அது ஒரு பண்பு பெயரை குறிக்குது, அதனால இது ஒரு சொல்நிலையால் பகாபதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் பண்பில் பகா என கூறினால் மேலே சொல்லியிருக்காங்களா, அவற்றில் எதிர் இன்னமும் பண்பிற் பகா நிலை. பண்பால் இது வந்து என்னது? பகுபதம் தான். பொருளால் பகாபதம், சொல்லால் இது என்னது? பகுபதம். அதனால தான் இது என்ன சொல்லியிருக்காங்கன்னா பண்பிற் பகாநிலை, பண்பிற் பகாநிலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் பண்பில் பகா என கூறினார். இப்பகுதி சொல் மைவிகுதி இன்றி இயங்காமையால் அதையும் பகுதியாக நிறுத்தி புணர்க்க வேண்டும் என்பதற்காக நிலைப்பதம் என்று கூறினார் ஆசிரியர். இப்போ இதில் இருக்க மைவிகுதியை எடுத்துட்டோன்னா இந்த சொல்லுக்கு மீனிங்கே கிடையாது. அப்படிங்கிறனால இது வந்து நிலைப்பதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவற்றுள் எதிர் இன்னவும் பண்பிற் பகா நிலைப்பதமே. அது மைவிகுதியை பிரிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கு வந்து மீனிங் இருக்காது அப்படிங்கிறனால இது நிலைப்பதமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னு சொன்னவர் யாருன்னா ஆசிரியர்.
அடுத்தது நூற்பா 136 என்ன சொல்லுதுன்னா, மையீற்று பண்பு பெயரின் விகாரம். மையீற்று பண்பு பெயரின் விகாரம் அப்படின்னா இப்போ புணர்ச்சி விதிகள் இருக்கு இல்லையா, அதை அடிப்படையாக வச்சு வர்றது தான் இந்த நூற்பா 136. ஈறுபோதல் இடை உகரம் ஈயாதல் ஆதி நீடல் அடியகரம் ஐயாதல் தன் ஒற்று இரட்டல் முன்னின்ற மெய் திரிதல் இனமிகல் இணையவும் பண்பிற்கு இயல்பே. நூற்பா 136. ஈறுபோதல் இடை உகரம் ஈயாதல் ஆதி நீடல் அடியகரம் ஐயாதல் தன் ஒற்று இரட்டல் முன்னின்ற மெய் திரிதல் இனமிகல் இணையவும் பண்பிற்கு இயல்பே. இதற்கான விளக்கம் பார்க்கலாம். மை விகுதி கெடல். மை விகுதி கெடல் அப்படிங்கிறது ஈறுபோதல் நூற்பா தான் வரும். இப்போ எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. செம்மை கூட்டல் மீன் அப்படிங்கிறது செம்மீன் அப்படிங்கிறத செம்மை கூட்டல் மீன் எழுதலாம். இது ஈறுபோதல் விதிப்படி அதில் இருக்க மை விகுதி போயிடுச்சு அப்படின்னா செம் கூட்டல் மீன் செம்மீன் அப்படின்னு வந்துடும். அதுதான் என்னது ஈறுபோதல் விதி. அதே மாதிரி தான் வெண்பல் அப்படிங்கிறது வெண்மை கூட்டல் பல். அதில் ஈறுபோதல் விதிப்படி மை போயிடுச்சு அப்படின்னா மை எடுத்துட்டோம் அப்படின்னா வெண்பல் அப்படின்னு மாறிடும். இதான் ஈறுபோதல் விதி. ஃபஸ்ட் நூற்பால ஃபஸ்ட்டு விதி சொன்னாங்க இல்லையா, ஈறுபோதல் விதி. அது ரெண்டாவது இடையுகரம் ஈயாதல். இடையுகரம் ஈயாதல் அப்படிங்கிறது எடுத்துக்காட்டு பெரியன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பெரியன் எப்படி பிரிக்கலாம்னா பெரு கூட்டல் அன் பிரிக்கலாம். இதில் நடுவில் வர பெரு இர் கூட்டல் ஈ ஊ வந்து என்னவா மாறிடும்னா இற்கூட்டல் ஈயா மாறிடும். அதான் இடை உகரம் ஈயாதல். பாருங்க, பெரியன் அப்படிங்கிறது பெருக்கூட்டல் அண்ணா பிரிக்கிறோம். அதில் நடுவில் வர்ற ரூ அப்படிங்கிறது இற்கூட்டல் ஊவா இருக்கா, அதுதான் இற்கூட்டல் ஈயா மாறிடும். அதான் இடையில வர்ற உகரம் என்னவா மாறிடுச்சு, ஈயா மாறிடுச்சு. அப்போ பெரியன் அப்படிங்கிற வந்துருச்சு. புணர்ச்சி விதிப்படி பெரியன் வந்துருச்சு. இதுதான் நூற்பால ரெண்டாவது விதி இடையுகரம் ஈயாதல். மூன்றாவது விதி ஆதி நீடல். ஆதி நீடல் விதியில் முதலில் உள்ள குறில் வந்து நெடிலா ஆகும். அதுக்கு எடுத்துக்காட்டு எது கொடுத்துருக்காங்கன்னா மூதூர் கொடுத்துருக்காங்க. மூதூரை நம்ம எப்படி பிரித்து எழுதலாம், முதுமை கூட்டல் ஊர் அப்படின்னு எழுதலாம். இதில் ஃபஸ்ட்டு விதி என்ன படித்தோம், ஈறுபோதல் விதி. ஈறுபோதல் விதிப்படி ஃபஸ்ட்டு அந்த மை விகுதி மை சொல் என்ன ஆயிரும், போயிடும். அப்போ முது கூட்டல் ஊர் அப்படின்னு ஆயிரும். முது கூட்டல் ஊரில் ஃபஸ்ட்டில் இருக்க குறில் எழுத்து நெடிலாக மாறிடும். அதான் ஆதி நீடல் அப்படிங்கிற விதிப்படி மூதூர் அப்படின்னு வந்துடும். மூதூரை முதுமை கூட்டல் ஊர்னு எடுத்துடலாம். அதில் ஈறுபோதல் விதிப்படி மை விகுதி போயிடும். அப்போ முது கூட்டல் ஊருன்னு ஆகும். அடுத்தது ஆதி நீடல் விதிப்படி முதல்ல இருக்க குறில் எழுத்து நெடிலாக மாறிடும். அப்போ மூதூர் அப்படின்னு சொல்லி வந்துடும்.
நான்காவது விதி என்ன? அடியகரம் ஐயாதல். அடியகரம் ஐயாதல்ல முதல்ல இருக்கிற அகரம் ஐகாரமாக மாறிடும். அடின்னா ஃபஸ்ட்டில் இருக்க சொல்லு, ஃபஸ்ட்டில் இருக்க அகரம் என்னவா மாறிடும்? ஐயா மாறிடும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இப்போ அதற்கு எடுத்துக்காட்டு என்ன பார்த்தோன்னா பைந்தமிழ் பார்க்கலாம். பைந்தமிழை எப்படி எழுதலாம் அப்படின்னா பசுமை கூட்டல் தமிழ் அப்படின்னு எழுதலாம். இதுலேயும் ஈறுபோதல் விதிப்படி என்னவா மாறிடும்? மை விகுதி மைங்கிற சொல்லு போயிடும். அப்போ பசு கூட்டல் தமிழ் வந்துடும். இப்போ அந்த பசு கூட்டல் தமிழில் அந்த சுவும் போயிடுச்சுன்னா பா கூட்டல் தமிழாக இருக்கும். அங்கே இருக்க அகரம் என்னவா மாறிடும்? ஐகாரமாக மாறி பை கூட்டல் தமிழாக வந்துடும். அதுக்கப்புறம் பக்கத்தில் அந்த வல்லின எழுத்துக்கு இனமான மெல்லின எழுத்து பக்கத்தில் வந்து பைந்தமிழாக மாறிடும். இதற்கு ஒரு நூற்பா இருக்கும், இனமிகல் நூற்பா. இனமிகல் படி தாங்கிற எழுத்துக்கு இனமான இந்து முன்னாடி வந்துச்சுன்னா பைந்தமிழ் வந்துடும். அதான் அடியகரம் ஐயாதல். ஐந்தாவது விதி தன்னொற்று இரட்டல். தன்னொற்று இரட்டல் அப்படின்னா தன்னோட ஒரு மெய்யெழுத்து அதோட எழுத்தே முன்னாடி வருது, அதான் ஈற்றுமை இரட்டித்தல். இப்போ புத்தூர் அப்படிங்கிற ஊரை பிரித்து எழுதணும்னா புதுமை கூட்டல் ஊர். இதில் ஈறுபோதல் விதிப்படி என்ன ஆயிரும்? புது கூட்டல் ஊராக மாறிடும். இப்போ இங்கே இருக்க இறுதி எழுத்து இருக்கு இல்லையா, தூங்குறது தன்னொற்று, அதோட இன்னொரு எழுத்து, அதே எழுத்து இன்னொன்று சேர்ந்து வந்துச்சுன்னா புத்தூர் அப்படி மாறிடும். அதான் ஈற்றுமை இரட்டித்தல் அப்படிங்கிற ஒரு நூற்பா. தன்னொற்று இரட்டல் நூற்பால புத்தூர் புதுமை கூட்டல் ஊர் வந்து புத்தூராக மாறிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆறாவது முன்னின்ற மெய் திரிதல். முன்னின்ற மெய் திரிதல், அதுக்கு எடுத்துக்காட்டு சேதாம்பல் அப்படிங்கிறத செம்மை கூட்டல் ஆம்பல். ஈறுபோதல் விதிப்படி என்ன ஆயிரும்? செம் கூட்டல் ஆம்பலாக ஆயிரும். அதுக்கப்புறம் சே அப்படிங்கிறது சேவா என்ன ஆயிரும்? நெடில் எழுத்தாக ஆயிரும். குறில் நெடிலாகிறது பார்த்தோம் இல்லையா இங்கே. ஆதி நீடல். ஆதி நீடல் விதிப்படி சேங்கிறது சேவா மாறிச்சுன்னா சேம் கூட்டல் ஆம்பல். இப்போ முன்னின்ற மெய் திரிதல், அதற்கு முன்னாடி சேக்கு பக்கத்தில் இருக்க இம் என்ன ஆயிரும்? திரிஞ்சு இத்தா மாறிடும். அப்போ சேத்தாம்பலாக வந்துடும். அதுதான் சேதாம்பல் தான் முன்னின்ற மெய் திரிதலுக்கான எடுத்துக்காட்டு. அடுத்தது இனமிகல். இனமிகல் அப்படிங்கிறது வல்லினத்திற்கு ஏற்ற மெல்லெழுத்து மிகுதல். இப்போ பசுந்தலை அப்படிங்கிறதுல பசுமை கூட்டல் தலை அப்படின்னு வச்சுக்கிறோம். இப்போ ஈறுபோதல் விதிப்படி பசு கூட்டல் தலையாக ஆயிரும். இப்போ இனமிகல் வந்து முன்னாடி இருக்க தாக்கு இனமான இந்து வந்து முன்னாடி வந்துச்சுன்னா பசுந்தலை இனமிகல் நூற்பாப்படி வந்துடுச்சு. அடுத்தது இணையவும் அப்படிங்கிற விதிப்படி பைந்தமிழ் அப்படிங்கிறது பசுமை கூட்டல் தமிழாக பிரிக்கலாம். அப்புறம் ஈறுபோதல் விதிப்படி பசு கூட்டல் தமிழ். அதுக்கப்புறம் அடியகரம் ஐயாதல் விதிப்படி பாங்கிறது பையா மாறிடும், பைசு கூட்டல் தமிழ். அப்புறம் இனமிகல் படி பைந்தமிழாக மாறிடும்.
இணையவும் பண்பிற்கு இயல்பே அப்படிங்கிற நூற்பா மூலமாக தான் இந்த சு அப்படிங்கிறது எடுத்துட்டு பைந்தமிழ் அப்படிங்கிறது வந்துடும், இனமிகழ் விதிப்படி வந்துடும். இணையவம்க்கு இன்னொரு எடுத்துக்காட்டு பார்த்தோன்னா கார்முகில். கார்முகில் எப்படி பிரித்து எழுதலாம் அப்படின்னு பார்த்தோன்னா கருமை கூட்டல் முகில் அப்படிங்கிற விதிப்படி, ஈறுபோதல் விதிப்படி கரு கூட்டல் முகிலாக மாறிடும். அப்புறம் காரு கூட்டல் முகில், ரூ வந்து இர்ரா மாறி கார்முகில். இது எல்லாமே பார்த்தோன்னா மையீற்று பண்பு பெயர் விகுதிகளில் வருது. இந்த பண்பு பெயர் விகுதிகள் வந்து எதை அடிப்படையாக வச்சு பார்த்தோம் அப்படின்னா மைய அடிப்படையாக வச்சு தான் பார்த்தோம். லாஸ்ட்டில் மைய எழுத்து வர எழுத்துக்களை வச்சு வார்த்தைகளை வச்சு தான் நம்ம பார்த்தோம். நாம் இப்போ பண்பு அப்படிங்கிறது எதை குறிக்கும் அப்படின்னா அன்பு, அழகு, கலரு எல்லாமே குறிக்கும். ஒருத்தவங்களோட கேரக்டர் எல்லாமே குறிக்கும். ஆனால் இங்கே இருக்க பண்பு பெயர் விகுதி அப்படிங்கிறது கலரை அடிப்படையாக வச்சு மட்டும்தான் குறிச்சிருக்கோம் இல்லையா, அந்த கேரக்டரை எதையுமே, ஒரு மனிதனோட குணத்தையோ இல்லை ஒரு பொருளோட குணத்தையோ அதை எதையுமே குறிக்காமல் கலரு மட்டும் பொருந்தி வந்தனால இங்கே என்ன சொல்லியிருக்காங்க, எடுத்த மொழியின் எய்த வைத்தல் அப்படிங்கிற ஒரு உத்தியின்படி வந்து இந்த விதி அமைஞ்சிருக்கு. இந்த மையீற்று பண்பு பெயர் விகுதி மையீற்று பண்பு பெயர் பகுதி வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவ்விதி அன்பு, அழகு ஆகிய பண்புகளுக்கு ஆகாமல் செம்மை முதலானவற்றிற்கே பொருந்தியமையால் எடுத்த மொழியின் எய்த வைத்தல் என்னும் உத்தி ஆயிற்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவ்விதி அன்பு, அழகு ஆகிய பண்புகளுக்கு ஆகாமல் செம்மை முதலானவற்றிற்கே பொருந்தமையால் எடுத்த மொழியின் எய்த வைத்தல் எனும் உத்தியாயிற்று. அடுத்தது தெரிநிலை வினைப்பகுதி. இதுக்கு நாம் பெயர் பகுதி, பண்பு பெயர் பகுதி, வினைப்பகுதி மூணு பார்த்தோம் பகுதியோட வகைகளில். அதில் நம்ம இப்போ தெரிநிலை வினைப்பகுதி பற்றி பார்க்குறோம். இல்லை பகுதி சொற்கள் மேலும் பகுக்க முடியாத வினை பகாப்பதமாக அமையும், இவையே தெரிநிலை வினைப்பகுதி. அதாவது பகுக்க முடியாது பகுதி பகுபத உறுப்புகளில் பகுதினாலே அதை பகுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் வினை சொல்லாக வந்துச்சு அப்படின்னா வினை பகாப்பதம் தான் என்னது, தெரிநிலை வினைப்பகுதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவை அனைத்தும் ஏவலாகவும் தன்வினை பகுதியாகவும் அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வினைப்பகுதி அப்படிங்கிறது ஏவலாகவும் தன்வினை பகுதியாகவும் அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ செய்யன் ஏவல் வினை பகாப்பதங்கள். செய்யன் ஏவல் வினை பகாப்பதங்கள் ஏன் இங்கே பகாப்பதங்கள் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, பகுபத உறுப்புகளை பகுதி விகுதி அப்படின்னு பிரிக்கும்போது பகுதியாக வர சொல் வந்து திருப்பி அதை பிரிக்க முடியாது. ஒரு பகாப்பதம் தான் வந்து இந்த இடத்துல பகுதியாக இருக்குது அப்படிங்கிறனால தான் இங்கே செய்யன் ஏவல் வினை பகாப்பதங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நூற்பா 137 என்ன சொல்லுதுன்னா, நட வா மடி சி விடு கு ஏ வை நோ போ வவ் உறிஞ் உன் பொருந் திரும் தின் தேய் பார் செல் வவ் வாள் கேள் அஃகு என்று எய்திய இருபான் மூன்றாம் ஈற்றவும் செய்யன் ஏவல் வினை பகாப்பதமே. நட வா மடி சி விடு கூ ஏ வை நோ போ வவ் உறிஞ் உன் பொருந் திரும் தின் தேய் பார் செல்வம் வாள் கேள் அஃகு என்று எய்திய இருபான் மூன்றும் ஈற்றவும் செய்யன் ஏவல் வினை பகாப்பதமே. மொத்தம் 23 ஏவல் வினை பகாப்பதங்கள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இருபான் மூன்றாம் அப்படின்னா 23. அதில் நட முதல் வவ் வரையுள்ள 11 உயிரீற்று தெரிநிலை வினை பகுதிகள். இது எல்லாமே பார்த்தோன்னா நட அப்படின்னா இட்டு கூட்டல் ஆ, வானா இவ்வு கூட்டல் ஆ, மடி அப்படின்னா இட்டு கூட்டல் ஈ. இப்போ இதை பிரிக்கும்போது இறுதியில் எல்லாமே உயிரெழுத்துக்கள் வரனால நடலேருந்து வவ் வரைக்கும் இருக்க எல்லாமே உயிரீற்று தெரிநிலை வினை பகுதிகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வவ் முதல் உறிஞ்ச் முதல் கேள் வரை உள்ள 11 மெய்யீற்று வினைப்பகுதிகள். உறிஞ்ச் உன் பொருந் திரும் தின் தேய் பார் செல் வவ் வாள் கேள். இதில் எல்லாமே பார்த்தோன்னா இறுதியில் மெய்யெழுத்து இருக்கனால இது எல்லாமே மெய்யீற்று வினைப்பகுதிகள். அடுத்தது அஃகு என்பது குற்றியலுகர ஈற்று வினைப்பகுதி. அஃகு அப்படிங்கிறது ஒரு ஆயுதத்தொடர் குற்றியலுகரம். இது ஒரு குற்றியலுகர ஈற்று வினைப்பகுதி. மொத்தம் 23 என்னென்னா நடலேருந்து வவ் வரைக்கும் இருக்க 11 உயிரீற்று தெரிநிலை வினைப்பகுதியும், உறிஞ்சிலிருந்து கேள் வரைக்கும் இருக்க 11 மெய்யீற்று வினைப்பகுதியும், ஒரு குற்றியலுகர ஈற்று வினைப்பகுதியும் மொத்தம் 23 இருக்குது. தெரிநிலை பகுதிகள் விகுதியுடன் புணரும் போது இயல்பாக புணர்தலும் உண்டு, விகாரப்பட்டு புணர்தலும் உண்டு. தெரிநிலை வினைப்பகுதி ஒரு விகுதியோடு சேரும்போது இயல்பாக புணரும், அப்படி இல்லைன்னா விகாரப்பட்டு புணரும். அதுக்கு எடுத்துக்காட்டு தொழு அப்படிங்கிறது தொழுதான் மாறி இருக்கு. அப்போ இது எப்படி ஆயிருக்குன்னா இயல்பாக புணர்ந்திருக்கு. இது எப்படி தொழு அப்படிங்கிறது தொழுதான் அப்படிங்கிறது இயல்பாக புணர்ந்திருக்கு. நெக்ஸ்ட்டு கான் அப்படிங்கிற பகுதி ஒரு விகுதி கூட சேரும்போது கண்டான் அப்படின்னு நெடில் குறிலாக மாறியிருக்கு. செல் அப்படிங்கிறது சேரல், இங்கே குறில் நெடிலாக மாறியிருக்கு. பெரு அப்படிங்கிறது பெற்றான் அப்படின்னு மாறியிருக்கு. ஒற்று இரட்டித்து வந்திருக்கு. சாங்கிறது செத்தான் அப்படின்னு வந்திருக்கு. செல் அப்படிங்கிறது இல் இன்னா மாறியிருக்கு. அதான் இது எல்லாமே விகாரப்பட்டு புணர்ந்திருக்கு. தொழு அப்படிங்கிறது இயல்பாக புணர்ந்திருக்கு. அப்போ தெரிநிலை வினை பகுதிகள் விகுதியுடன் சேரும்போது இயல்பாகவும் புணரும், விகாரப்பட்டு புணரும். அதற்கு எடுத்துக்காட்டுகள் தான் இது.
அடுத்தது பார்த்தோன்னா ஏவல் பகுதிக்கு சிறப்பு விகுதி. ஏவல் பகுதிக்கு சிறப்பு விதி என்னென்னா நூற்பா 138 செய்யன் வினைவழி விப்பி தனிவரின் செய்வி என் ஏவல் இணையின் ஈரேவல். செய்யன் வினைவழி விப்பி தனிவரின் செய்வி என் ஏவல் இணையின் ஈரேவல். இப்போ நட அப்படிங்கிற சொல் கூட விஓ பிஓ வந்துச்சு அப்படின்னா அது நார்மலான ஒரு சொல்லாக இருக்கும். அப்படி இல்லைன்னா ரெண்டும் சேர்ந்து வந்துச்சு அப்படின்னா பிவி ரெண்டுமே சேர்ந்து வந்துச்சு அப்படின்னா அது ஒரு ஈரேவல் சொல்லாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நட அப்படிங்கிறது நடப்பி, நடப்பியாய் வந்துச்சுன்னா நார்மலாக ஒரு ஏவலாக இருக்கும். வா வருவி, வருவி வருவியாய் அப்படின்னு வந்துச்சுன்னா அது வந்து ஒரே சொல்லாக இருக்கும். அதுவே இப்போ விபி ரெண்டுமே சேர்ந்து வந்திருக்கு, நடவிப்பியாய் வருவிப்பியாய் அப்படின்னு வரும்போது இது ஒரு ஈரேவல் சொல்லாக வந்திருக்கு. நடவிப்பியாய் வருவிப்பியாய் அப்படிங்கிறது ஒரு ஈரேவல் சொல். அதுவே பிவி தனியாக வந்துச்சுன்னா அது நார்மலான ஒரு சொல்லாக வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வினை பகுதிக்கு புறநடை பார்த்தோன்னா நூற்பா 139 விளம்பிய பகுதி வேறு ஆதலும் விதியே. விளம்பிய பகுதி வேறு ஆதலும் விதியே. நட என்பது பகுதி, நடத்து நடத்துவிப்பி என்பன பிறவினை பகுதிகள். தன்வினை பகுதியே பிறவினை பகுதியாகும் போது வேறுபட்டு நிற்கிறது. இப்போ நட, நடத்து, நடத்துவிப்பி இந்த மாதிரி சொற்கள் எல்லாமே மாறும்போது தன்வினை பகுதியாகவும் பிறவினை பகுதியாகவும் வரும்போது பிறவினை பகுதி அப்படிங்கிறது வேறுபட்டு நிற்கிறது. தூப்பி எனும் மிகுதிகள் நோக்க நட பகுதியாகும். நடத்து அப்படிங்கிறதுல நடத்து, நடத்துவிப்பி, இங்கே தூப்பி இது ரெண்டுமே வந்து ஒரு விகுதியாக வந்திருக்கு. ஆனால் இதில் பகுதி எது அப்படின்னா நடங்கிறது தான் பகுதி, நடங்கிறது தான் பகுதி. அதே மாதிரி தான் நடத்துவித்தான் நடப்பித்தான் இவற்றுள் ஆண் அப்படிங்கிற விகுதியை இருந்தாலும் நட அப்படிங்கிறத என்னது பகுதி. நட திரிந்து நிற்பினும் பகுதிகளே என்பதை இந்நூற்பா விளக்குகிறது. நடத்து நடத்துவிப்பின் வந்தாலும் நடத்துவித்தான் நடப்பித்தான் அப்படின்னு வந்தாலும் விகுதிகள் வேற வேற வருது. இங்கே வந்து தூ பி அப்படிங்கிற விகுதியும் இங்கே ஆண் அப்படிங்கிற விகுதியும் வந்தாலும் பகுதி என்னதான் இருக்குது, நடதான் இருக்குது அப்படிங்கிறத இந்த நூற்பா விளக்குது. விளம்பிய பகுதி வேறு ஆதலும் விதியே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி நான் இப்போ பகுதியோட வகைகள் பற்றி பார்த்தோம். அடுத்த வீடியோவில் பகுபத உறுப்புகளில் விகுதி பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.